ஹாய் ஹலோன்னு வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான துவரப்பருப்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவு அரைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி காப்படியில் தாங்க அளவு சொல்லியிருந்தேன். நீங்கள் டம்ளரில் எடுத்துக்கிட்டாலும் கப்பில் எடுத்துக்கிட்டாலும் எதில் எடுத்தாலும் சரி இதே அளவு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு காப்படி அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அடுத்து அதில் பாதி துவரப்பருப்பு எடுத்துக்கோங்க. அரை காப்படி அளவுக்கு துவரப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்கின துவரப்பருப்பு தாங்க எடுத்திருந்தேன். ரொம்பவே சூப்பராக மொறு மொறுன்னு வந்துருந்துச்சு. நீங்கள் கடையில் வாங்குகிற துவரப்பருப்பு கூட எடுத்துக்கலாம். அடுத்து அதில் பாதி உளுந்து எடுத்துக்கோங்க. கால் காப்படி அளவுக்கு உளுந்து. இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ஏன்னா நம்ம அரைக்கிறதுக்கு அதே தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சிடலாங்க. 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், 4 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்லியிருக்கேன், எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், மிளகு, பெருங்காயம், பூண்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சியை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, சீரகம் இதெல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நான் இன்றைக்கி கிரைண்டரில் தாங்க அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வரமிளகாய், அடுத்து பெருங்காயம், அடுத்து மிளகு, அடுத்து கருவேப்பிலை, எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி இலை, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட் நல்லா அரைச்சிக்கோங்க. சீரகம் வந்து நம்ம கடைசியில் தான் சேர்த்துவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாங்க, நல்லா அரைப்படட்டும். பாருங்கள், மாவு எல்லாமே நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டதுக்கப்புறமா கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க.
இது எல்லாமே நல்லா அரைப்பட்டதுக்கப்புறமா கடைசியாக தாங்க சீரகம் சேர்த்தணும். சீரகம் சேர்த்துட்டு அரைக்க தேவையில்ல. பாருங்கள், எடுத்து வச்சிருந்த சீரகம் சேர்த்துட்டு மாவை தோண்டிடலாம்.
இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் உடனேவும் சுட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் வச்சுருந்து சுடலாம். 2 மணி நேரம் வச்சுருந்து சுட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக மொறு மொறுன்னு வருங்க. நான் வந்து 2 மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் சுட்டேன். பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்குன்ட்டு. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான துவரம்பருப்பு தோசை ரெடி ஆயிருச்சு. இதுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.